உழைப்பு உயர்வு தருமா அப்படின்ற டைட்டில் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று வீடியோவில் நான் போட்டிருந்தேன், உழைப்பு உயர்வு தருமா. உழைச்சிக்கிட்டே இருக்கிறது யாருன்னா ஏழைகள் தான். ஆனால் அவங்க உயரவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பொய் சொல்ல தெரியல, ஏமாற்ற தெரியல. உழைச்சி ஒருத்தர் ஏழையாகவே இருக்கிறான்னா அவன் ஏமாற்ற தெரியாதவன் அப்படின்னு சொல்லி நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு பார்க்கலாம், உழைப்பு உயர்வு தருமா? உழைப்பே உயர்வு தரும்னு சொல்கிறாங்க எல்லாருமே, தருமாங்கிறதா நம்ம கேள்வி. இப்போ ஏன் உழைக்கிறாங்க அப்படின்னா உயரணுன்றதா எல்லாருமே உழைக்கிறாங்க. உழைக்கிறதுக்கு காரணம் பசி, உயரணும். உழைச்சாதான் உயர முடியும்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் உழைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் எல்லாரும் உயரவே இல்லை. பாயிண்ட் ஆஃப் ஒன்ல புரிஞ்சுக்க வேண்டியது, உழைச்சவன் எல்லாம் உயர்ந்தாவே இல்லை, உயரவே இல்லை. ஒரு சிலர் தான் உயர்ந்திருக்காங்க. அதுக்கு பொய் பேசுறவன் ஏமாத்த தெரிஞ்சவன் தான் உழைஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன அதே கண்டென்ட்ல உழைப்பு உண்மையா உழைக்கிறவன் உயர்வானா, உண்மையா உழைக்கிறவன் உயர்வானா அப்படின்ற விஷயத்த நம்ம வீடியோவில் பார்க்கலாம். பொய்யா உழைக்கிறவன் உயர்ந்துக்கிறான், உண்மையா உழைக்கிறவன் உயர்றதில்லை அப்படின்று என்னுடைய வாதம். அப்படி யாராவது உழைச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதாவது எப்படின்னா, உண்மையாக உழைக்கிறான். எப்படி ஒரு கீரை கட்டு விற்கிறாங்க, ஒரு சேட்டாங்கடையில் போயிட்டு கீரை கட்டு 3 ரூபாய்க்கு வாங்குறான். 3 ரூபாய்க்கு வாங்கிட்டு தெரு தெருவா கொண்டு போய் விற்கிறான், சைக்கிளில் கொண்டு போய் விற்கிறான். கட்டு 5 ரூபாய்ன்னு விற்கிறான். பொம்பளைய பார்க்குறேன், தம்பி சேட்டாங்கடையில் 3 ரூபா தம்பி, ஏன்னா 5 ரூபா சொல்கிற, அநியாயத்துக்கு ஏமாத்துற, அநியாயத்துக்கு ஏமாத்துற, என்ன வாடி போச்சு, சேட்டாங்கடையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் 3 ரூபா அப்படிமா. வழி தெரியல, சுற்றி போட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு, என்ன பண்ணுறது சொல்லி வித்து போட்டு வந்துடுவான். 3 ரூபாய்க்கு கொடுத்து போட்டு வந்துடுவான். உண்மையாக உழைக்கிறவன் தோற்று போயிடுவாங்கிறது என்னுடைய கணக்கு. இப்போ பாருங்கள், பேப்பர் விற்றீங்கன்னா உங்களுக்கு 50 பைசா கிடைக்கும் ஒரு பேப்பர். ஒரு தினத்தந்தி, தினகரன், காலைக்கதிர், இன்றைக்கெல்லாம் 1 ரூபா கிடைக்குது, அன்றைக்கெல்லாம் 50 காசு தான் கிடைக்கும். 50 காசு இன்றைக்கி செல்லாது. பிச்சைக்காரனுக்கு கூட 2 ரூபா தான் போடுவாங்க. பிச்சைக்காரனுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 2 ரூபா. உழைக்கிறவனுக்கு எவ்வளோ கிடைக்குது? ஒரு பேப்பருக்கு 1 ரூபா கிடைக்குது. 100 பேப்பர் விற்றாதான், 100 பேப்பர் விற்றாதான் அவனுக்கு அன்னைக்கு 100 ரூபா கூலி எடுக்க முடியும். அந்த 1 ரூபாயும் கிடைச்சாதான். பேப்பர் 6 ரூபா, 5 ரூபா தம்பி 1 ரூபா நாளைக்கு வாங்கிக்கலான்னு போயிட்டா அப்படின்னா அந்த 1 ரூபா அவனுக்கு போச்சு, உழைச்ச காசு போச்சு. கொடுக்க வேண்டிய காசு தான் வந்திருக்குதே தவிர அவனுக்கு உண்டான காசு போயிடும்.
அந்த ஒரு ரூபா தான் கிடைக்கும். பிச்சைக்காரன் 100 பேர்த்த பார்த்தான்னா, 200 பேர்த்த பார்த்தான்னா 100 பேர் ஒவ்வொரு வாங்கி போயிடுவான். இந்த உழைக்கிறவன் பேப்பர் போடுறவன், தம்பி நாளைக்கு வாங்கிக்கலாம் தம்பி, மொத்தமாக வாங்கிக்கலாம் தம்பி அப்படிமா கொடுக்க மாட்டான். ஒரு ரூபாய் என்னன்னு போய் கேட்பீங்க. ஒரு ரூபாய் கேட்டால் பிச்சையாட்ட போட்டு போயிடுவான். அப்போ உண்மையாக உழைக்கிறவங்க வாழ்க்கையில முன்னேற முடியல அப்படின்றது என்னுடைய வாதம். உண்மையாக உழைக்கிறவங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. ஒரு விஷயத்த நம்ம எம்ஆர் ராதா ஒரு இதில் சொல்லியிருப்பார், டேய் நீ தான் பைத்தியம், எடுத்த உடனே ஏன் 8 நாள் கொடுத்த, 4 நாள் கொடுத்துருந்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 4 நாள் கொடுத்துருக்கலாம்ல. இன்னைக்கு எல்லாருமே ஏமாத்த பழகிட்டோம். இன்னைக்கு ஒரு விஷயத்தோட போயிட்டு ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சார் இதுதான் விலை, இதுலேருந்து எனக்கு 10 ரூபா லாபம் கிடைக்கும்னா அந்த லாபத்தை கொடுக்க மாட்டான். 100 ரூபா ஒரு பொருள்னா 150 ரூபா 200 ரூபா டபுள் மடங்காக லாபத்தை வச்சு 50 ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு 50 ரூபா லாபம் கிடைக்கும். அந்த 50 ரூபாய் கம்மி உண்மையான விலையை சொன்னீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், நட்பு ரீதியாக இருக்கட்டும், உங்களை வந்து யாருமே இது பண்ண மாட்டாங்க. உழைப்பு, உண்மையான உழைப்பு உயர்வு தரும் அப்படிங்கிறது சினிமா வரலாறு வேணும் ஒத்து வரும். இப்போ 250 கோடி கொடுத்தீங்கன்னா நான் உண்மையாக உழைக்க மாட்டேனா, பொய்யான வச்சுட்டு உழைப்பேனா? 5 லட்சம் 50,000 5,000த்துக்கு உண்மையாக உழைக்கிறவங்க லட்சக்கணக்கில் இருக்காங்க. ஆனால் அதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. 250 கோடி 300 கோடிக்கு எல்லாரும் உண்மையாக உழைப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க. பணம் நிறையா வரும்போது எல்லாருமே அந்த உண்மைன்ற ஒன்றை பேசுவோம், உண்மையை பேசுவோம், ஆனால் உண்மையாக இருக்க மாட்டோம் அப்படின்றது என்னுடைய வாதம். அப்படி யாராவது உண்மையாக உழைச்சி உண்மையை சொல்லி உழைச்சி யாராவது முன்னேறினீங்கன்னா கண்டிப்பாக இதில் சொல்லுங்கள். வரலாறு ஹிஸ்ட்ரியில் வந்து எடுக்க வேணாம். வரலாறு ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, முன்னோ இவங்கெல்லாம் வந்து உண்மையாக உழைச்சி வந்தாங்க, உண்மையாக உழைச்சி வந்தாங்க, பாதி கண்டென்ட் வந்து மறைச்சிருக்கும், மறைக்கப்பட்டிருக்கும். ஒன்றும் வேணும் வேணாம். ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தனுடைய கையை வந்து வெட்டி விட்டுருங்க. ஒரு இளவயசு பையனுடைய கையும் காலை வெட்டி விட்டு பிச்சை எடுக்க சொல்லுங்க. இன்னொரு அதே இளவயசு பையனைய நீங்கள் கீரை வைக்க தாட்டி விடுங்க. இன்னொரு இளவயசு பையனை கத்தி கொடுத்து நீ போய் கழுத்தில் வைன்னு சொல்லுங்க. யாருக்கு அதிக லாபம் கிடைக்குங்கிறீங்க? பிச்சைக்காரனுக்கு எல்லா காசும் கிடைச்சிரு, ஆனால் அந்த கீரை வைக்கிறவனுக்கு கிடைக்காது. கத்தி காட்டுறவனுக்கு மொத்தமாக கிடைச்சிரும். பிச்சைக்காரனுக்கு பாதிக்கு பாதி, ஒரு ரூபா 2 பேர்த்து பார்த்தாலும் 2 பேர்த்துக்கு யாரோ ஒருத்தர் ஒரு ரூபா கொடுத்துருவோம். கத்தி காட்டுறவங்க மொத்தமாக உருவி கொடுத்துருவான். ஆனால் அந்த உழைக்கிறவன் பாரு, அவங்ககிட்ட பேரம் பேசுவான், அந்த ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டான். இந்த ஒரு ரூபாய் வச்சு உண்மை உழைக்க முடியாது. ஆனால் இந்த உலகத்தில் எல்லாருமே சொல்லுவாங்க உண்மையா இரு, உண்மையா இரு, உண்மையா இருமா. ஆனால் உண்மையாக இருக்கிறவங்கிட்ட யாரும் உண்மையாக இருக்க மாட்டாங்க. அதனால உழைப்பு உயர்வு தருமா. உழைச்சி தான் வாழணும், உழைச்சி தான் முன்னேறணும். ஆனால் உண்மையாக கலந்து உழைக்கிறவன் ஏழையாக இருக்கிறான். அந்த ஏழை உயரணும் உழைக்கிறான், அவன் ஏழையாகவே இருக்கிறான். அதுக்கப்புறம் அவன் ஏன் எப்போ முன்னேறுவான்?
உழைப்பு உயர்வு தரும் என்றால் இந்திய நாட்டில் இதுவரைக்கும் உழைத்து கொண்டிருக்கும் அத்தனை பேரும் கோடீஸ்வரனா லட்சாதிபதியா இருக்கணும். இல்லை, டெஃபினட்டாக கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் ஏழையாகவே தான் இருக்கிறோம். அதே ஒரு வேளை சாப்பாடு, அதே கடன், அதே பசி, அதே கொடுமையில் தான் இருக்கும். தெரியுங்க, யோசனை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது லைஃப்பில் இருந்தால் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் சொல்லுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you.